ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழில் வந்து ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். தமிழ் நூலோட அடைமொழி பெயர்கள், சரிங்களா? தமிழ் நூலோட அடைமொழி பெயர்கள். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து புலவர்கள் இதெல்லாமே நம்ம தனித்தனியாக போட்டிருக்கோம். இது வந்து தமிழ் நூலோட சிறப்பு பெயர்கள், அடைமொழி பெயர்கள் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? தமிழில் வந்து 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்க புக்கில் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே கம்பேர் பண்ணி தான் இந்த கொஷின்ஸ் எல்லாம் நம்ம எடுத்திருக்கோம். மொத்தம் வந்து ஒரு 65 கேள்விகள் இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதும். கண்டிப்பாக இந்த அடைமொழி பெயர்கள் வந்து கேட்டால் நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். 1 or 2 marks வந்து கண்டிப்பாக இதுலேருந்து வந்துடும், உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் வந்து ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் ஃபஸ்ட்டுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் நம்ம இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். உங்களுக்கான கேள்வி லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், ஒற்றுமை காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? ஒற்றுமை காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம் தான், சரிங்களா? சிலப்பதிகாரத்துக்கு வந்து நிறைய பேர்கள் இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்துடலாம். இதில் வந்து ஒற்றுமை காப்பியங்கிறது வந்து சிலப்பதிகாரம் தான். ஸோ செகண்ட் ஒன் வந்து பாருங்கள், உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் எது? உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் எதுன்னா திருக்குறள் தான், சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். மூணாவது வந்து பாருங்கள், வழிநூல் என அழைக்கப்படும் நூல் வந்து கம்பராமாயணம். வழிநூல் என அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். நாலாவது கேள்வி, நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டுருக்காங்க. நெடுந்தொகை அப்படின்னாலே என்ன? அகநானூறு தான், சரிங்களா? நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. இது ரொம்ப முக்கியமான கேள்வி தான். ஐந்தாவது கேள்வி, முதுமொழி என அழைக்கப்படும் நூல் எது? முதுமொழி என அழைக்கப்படும் நூல் பழமொழி 400. ஆறாவது கேள்வி, திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இதுலேயே வந்தது புராணம், சரிங்களா? திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். ஏழாவது கேள்வி, குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? இலக்கண விளக்கம், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து நம்ம கொஷின் கேட்கும்போது நிறைய பேர் டவுட்டில் இருந்தீங்க. குட்டி தொல்காப்பியம், சரிங்களா? குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் வந்து இலக்கண விளக்கம். இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக முந்தையரில் கேட்ட கேள்விகள் தான், சரிங்களா? ஸோ வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் எது? சரிங்களா? வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பட்டினப்பாலை. ஒன்பதாவது கேள்வி, கற்றறிந்தோர் ஏத்தும் களி என அழைக்கப்படும் நூல், சரிங்களா? கற்றறிந்தோர் ஏத்தும் களி, களின்னு முடிதா? ஸோ களி அப்படின்னு வந்ததுனாலே கலித்தொகை தான், சரிங்களா? கற்றறிந்தோர் ஏத்தும் களி என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. பத்தாவது கேள்வி, தமிழரின் வரலாற்று களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா புறநானூறு. தமிழரின் வரலாற்று களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. பதினோராவது கேள்வி, பானாறு என அழைக்கப்படும் நூல் பெரும் பாணாற்றுப்படை, சரிங்களா? பானாறு ஒவ்வொரு இது வந்து பார்த்துட்டோம்னா ஆன்சர்லேயே இருக்கும், சரிங்களா? பானாறு என அழைக்கப்படும் நூல் பெரும் பாணாற்றுப்படை.
12வது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் மலைப்படுகடாம். சரிங்களா? கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் மலைப்படுகடாம். 13வது கேள்வி, நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு. நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு. 14வது, பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு. பெருங்குறிஞ்சி காப்பிய பாட்டு என அழைக்கப்படும் நூல் குறிஞ்சி பாட்டு. சரிங்களா? 15, நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் வெற்றி வேட்கை. சரிங்களா? நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் வெற்றி வேட்கை. 16வது கேள்வி, உலத்திப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் முட்கூடப்பல்லு. சரிங்களா? உலத்திப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் முட்கூடப்பல்லு. 17வது கேள்வி, வாக்குண்டு என அழைக்கப்படும் நூல் மூதுரை. சரிங்களா? வாக்குண்டு என அழைக்கப்படும் நூல் மூதுரை. 18வது கேள்வி, அகவற்காப்பியம். சரிங்களா? அகவற்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் பெருங்கதை. 19வது கேள்வி, இது ரொம்ப முக்கியமான கேள்வி, உங்களுக்கே தெரியும். இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல் வந்து சிலப்பதிகாரம் மணிமேகலையும். இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. 20வது கேள்வி, அற உரை கோவை. சரிங்களா? அற உரை கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. 21வது கேள்வி, வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். ரொம்ப முக்கியமான கேள்வி. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். 22, திருக்குறளின் விளக்கம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார் தான். சரிங்களா? திருக்குறளின் விளக்கம் என அழைக்கப்படும் நூலும் நாலடியார் தான். 23வது கேள்வி, கட்டுவடம் என அழைக்கப்படும் நூல் வந்து நான்மணிக்கடிகை. சரிங்களா? கட்டுவடம் என அழைக்கப்படும் நூல் எது? நான்மணிக்கடிகை. 24வது கேள்வி, கூடத் தமிழ் என அழைக்கப்படும் நூல். கூடத் தமிழ் என அழைக்கப்படும் நூல் மதுரை காஞ்சி. 25வது கேள்வி, வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. சரிங்களா? வஞ்சி நெடும்பாட்டு, நெடுந்தொகை அப்படின்னா அகநானூறு, நெடும்பாட்டு. சரிங்களா? வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. 26, புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் வந்து திருமுருகாற்றுப்படை. சரிங்களா? புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை. 27வது கேள்வி, திருக்குறளின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. சரிங்களா? திருக்குறளின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் எது? புறநானூறு. 28, கீழ்கண்டவற்றில் பௌத்த காப்பியங்கள். சரிங்களா? இரட்டை காப்பியங்கள்னா சிலப்பதிகாரம் மணிமேகலையும், பௌத்த காப்பியம் அப்படிங்கிறது வந்து மணிமேகலையும் குண்டலகேசியும். சரிங்களா?
29வது கேள்வி, தமிழர் வேதம் என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். சரிங்களா? தமிழர் வேதம் கொஷினை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தமிழ் வேதம் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வந்து 4000 திவ்ய பிரபந்தம். சரிங்களா? தமிழர் வேதம் அப்படிங்கிறது வந்து திருமந்திரம். சரிங்களா? 30வது கேள்வி, சின்னூல் என அழைக்கப்படும் நூல் நேமிநாதம். 31வது கேள்வி, எண் பெருந்தொகை. சரிங்களா? எண் பெருந்தொகை என அழைக்கப்படும் நூல் எட்டு தொகை. சரிங்களா? எண் பெருந்தொகை, அதுலேயே வந்து 8 தொகைன்னு வந்துருச்சா? எண் பெருந்தொகை 8 தொகை. 32வது கேள்வி, தூதின் வழிகாட்டி என அழைக்கப்படும் நூல். தூதின் வழிகாட்டி என அழைக்கப்படும் நூல் எது? நற்றிணை. 33வது கேள்வி, நல்ல என்னும் அடைமொழி பெற்ற நூல். நல்ல அப்படிங்கிற வந்து அடைமொழி பெற்ற நூல் வந்து குறுந்தொகை. 34, இரும்பு கடலை என அழைக்கப்படும் நூல் பதிற்றுப்பத்து. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ப்ரீவியஸ் இயரில் வந்து 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. இரும்பு கடலை என அழைக்கப்படும் நூல் பதிற்றுப்பத்து. 35வது கேள்வி, தமிழரின் முதல் இசை என அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்க? தமிழரின் இசைனாலே வந்து கலித்தொகையும் பரிபாடல் வந்துடும். இதில் வந்து முதல் இசை அப்படிங்கிறது வந்து பரிபாடல் தான். சரிங்களா? மொத்தமாக வந்து தமிழரின் இசை என அழைக்கப்படும் நூல் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா ரெண்டுமே கலித்தொகை பரிபாடல் வரும். முதல் இசைனா பரிபாடல் தான். சரிங்களா? 36வது கேள்வி, நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. சரிங்களா? நெடும்பாட்டு அப்படின்னாலும் அகநானூறு தான். நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூலுனாலும் அகநானூறு தான். 37, தமிழர் களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. தமிழர் களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. 38, சமுதாய பாட்டு என அழைக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. சமுதாய பாட்டு என அழைக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. 39வது கேள்வி, பாலைப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. பாலை பாட்டு அப்படின்னாலே பட்டினப்பாலை. 40வது கேள்வி, பத்துப்பாட்டின் இலக்கிய கருவூலம் என அழைக்கப்படும் நூல். பத்துப்பாட்டின் இலக்கிய கருவூலம் என அழைக்கப்படும் நூல் நெடுநல்வாடை. 41வது கேள்வி, தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். 42, காஞ்சி பாட்டு என அழைக்கப்படும் நூல் மதுரை காஞ்சி. சரிங்களா? காஞ்சி பாட்டு அப்படின்னாலே மதுரை காஞ்சி தான். 43வது கேள்வி, துண்டு என அழைக்கப்படும் நூல் நான்மணி கடிகை. துண்டு என அழைக்கப்படும் நூல் நான்மணி கடிகை.
44, பரணி நூலின் தோற்றுவாய் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா களவழி 40. பரணி நூலின் தோற்றுவாய் என அழைக்கப்படும் நூல் களவழி 40. 45, பசு போற்றும் காப்பியம் என அழைக்கப்படுவது மணிமேகலை. பசு போற்றும் காப்பியம் என அழைக்கப்படுவது மணிமேகலை. 46, தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என அழைக்கப்படும் நூல் வந்து திருக்குறள் தான். சரிங்களா? தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என அழைக்கப்படும் நூல் எது? திருக்குறள் தான். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. 47வது கேள்வி, உலக வசனம் என அழைக்கப்படும் நூல் பழமொழி 400. உலக வசனம் என அழைக்கப்படும் நூல் எது? பழமொழி 400. 48, குட்டி திருக்குறள். சரிங்களா? குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும் நூல் ஏலாதி. குட்டி தொல்காப்பியம்னா என்னன்னு பார்த்துங்க. குட்டி திருக்குறள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. குட்டி திருக்குறள் அப்படிங்கிறது வந்து ஏலாதி. 49, குட்டி திருவாசகம் என அழைக்கப்படும் நூல் திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. சரிங்களா? திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி தான் வந்து குட்டி திருவாசகம். 50வது கேள்வி, தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் தாயுமானவர் பாடல்கள். தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படும் நூல் எது? தாயுமானவர் பாடல்கள். இது ரொம்ப முக்கியம். தேசிய காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம் தான். சரிங்களா? சிலப்பதிகாரத்துக்கு நிறைய பேர் இருக்குன்னு சொன்னோம்ல, தேசிய காப்பியம் என அழைக்கப்படும் நூலும் எது? சிலப்பதிகாரம் தான். 52, முத்தமிழ் காப்பியம் அப்படின்னாலும் சிலப்பதிகாரம் தான். சரிங்களா? தேசிய காப்பியம், முத்தமிழ் காப்பியம் எல்லாமே வந்து சிலப்பதிகாரம் தான். 53, முதல் சமய காப்பியம் என அழைக்கப்படும் நூல் வந்து மணிமேகலை. முதல் சமய காப்பியம் என அழைக்கப்படும் நூல் வந்து மணிமேகலை. 54, முக்தி நூல் என அழைக்கப்படுவது. முக்தி நூல் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. முக்தி நூல்னாலே சீவக சிந்தாமணி. 55வது கேள்வி, மனநூல் என அழைக்கப்படும் நூல் வந்து சீவக சிந்தாமணி. சரிங்களா? முக்தி நூல், மனநூல் எதுனாலும் வந்து சீவக சிந்தாமணி தான் ஆன்சர். மனநூலுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. 56, ஆத்திச்சூடியின் முன்னோடி நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி தான். ஆத்திச்சூடியின் முன்னோடி நூல் எது? முதுமொழி காஞ்சி. 57வது கேள்வி வந்து பாருங்க. இதுலேருந்து ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான். இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா பத்துப்பாட்டு. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. 59, இயற்கை வாழ்வில்லம்ங்கிறது வந்து திருக்குறள். இயற்கை வாழ்வில்லம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சரிங்களா? சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள்.
61வது கேள்வி, இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை பரிணாமம் அப்படிங்கிறது வந்து கம்பராமாயணம். சரிங்களா? இயற்கை பரிணாமம் என அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். தமிழ் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். நம்ம ஆல்ரெடி சொன்னல, தமிழர் வேதம் அப்படின்னா திருமந்திரம், தமிழ் வேதம் அப்படிங்கிறது வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். 64 குட்டி தொல்காப்பியம் அப்படிங்கிறது வந்து தொன்னூல் விளக்கம். குட்டி தொல்காப்பியம் அப்படிங்கிறது வந்து தொன்னூல் விளக்கம். ஸோ உங்களுக்கான கேள்வி வந்து பாருங்கள், வாயுரை வாழ்த்து என அழைக்கப்படும் நூல் எது? வாயுரை வாழ்த்து என்னும் அடைமொழி சிறப்பு பெயர் கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.